Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷ்யாம் சார் இணைகிறார். வணக்கம் சார்.
திருமலை வணக்கம்.
சார், இலங்கைக்கு பிரதமர் மோடி சுற்றுப்பயணம் போகிறார். அங்க இருக்க அதிபரை சந்திக்கிறார். நம்ம தமிழ்நாடு சட்டமன்றத்துல கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று ஒரு தீர்மானம் அண்மையிலும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இலங்கைக்கு இந்தியா உதவி செய்தது போன்று வேற எந்த நாட்டிற்கும் இந்த அளவு உதவி செய்தது இல்லை என்று இலங்கைக்கான இந்திய தூதர் தெரிவித்திருக்கிறார். அவ்வளவு உதவி செய்திருக்கும் போது இலங்கை வந்து இந்தியாவுக்கு இந்த மீனவர்கள் கைது, படகு கைப்பற்றுதல் இந்த நடவடிக்கைகள்லாம் ஏதாவது ஒரு தீவிரத்தை குறைக்குமா? katchatheevu மீட்பு விவகாரத்தில் ஏதாவது தீர்வு கிடைக்குமா?
நீண்ட நாட்களுக்கு பிறகு katchatheevu மீட்பு பற்றி முதன் முதலில் கூறியது ஜெயலலிதா அம்மா தான். அதாவது 1991 ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தன்னைக்கு கொடியேற்றுறாங்க. நாங்கெல்லாம் பத்திரிகையாளர்கள். கொடியேற்றும் போது katchatheevu மீட்போம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது முதலமைச்சராக பதவியேற்றவுடன் நடந்த முதல் கொடியேற்றம். மீண்டும் இந்த பிரச்சனை வந்து தமிழக மக்கள் கவனத்துக்கு வந்தது. இதை புரிஞ்சுக்கிடணும்னா அடிப்படையில கான்டினென்டல் ஷெல்ஃப் அப்படிங்கிற இன்டர்நேஷனல் பிரின்சிபிளை புரிஞ்சுக்கிடணும். அதாவது ஒரு நாட்டோட எல்லைங்கிறது அந்த நாட்டோட நிலப்பகுதி முடிதலோடு அந்த எல்லை பூர்த்தி ஆகுதில்லை. ஒவ்வொரு நாட்டுக்கும் கண்ட திட்டு இருக்கும், அது கடலுக்கடியில நீட்டிட்டு இருக்கும். அந்த கண்ட திட்டிலிருந்து குறிப்பிட்ட நாடிக்கல் மைல்ஸ் வந்து ஒரு நாட்டோட எல்லை. சில நாடுகள் ஒரே கடல் பரப்பை வந்து கொண்டிருக்கும். இப்போ உதாரணமா இலங்கை, இந்தியா, வங்கதேசம், இந்தியா. அப்போ என்ன ஆகும்னா இந்த கான்டினென்டல் ஷெல்ஃப் விதி ரெண்டு நாட்டுக்கும் பொருந்தும். இது சர்வதேச எல்லை கோட்பாடுங்க. நம்ம அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டிருக்கோம். உலக நாடுகள் பூரா எல்லையை இப்படித்தான் வரையறை செய்யுது. பல நாடுகள்ல இது நீங்க பார்க்கலாம். இப்போ வங்கதேசத்தோட அப்படி நமக்கு இருந்த பிரச்சனையை நம்ம இருதரப்பு ஒப்பந்தம் மூலமா தான் சால்வ் பண்ணிக்கிட்டோம். இந்தியா பக்கம் இருந்து இந்தியர்கள் குடியேறி ஆனா வங்கதேசத்துக்கு கொடுக்கப்பட்ட பகுதிகள் என்கிளேவ்ஸ்ன்னு பேரு. சமீபத்தில் கூட மோடி அரசாங்கம் வந்து கையெழுத்து போட்டு அப்படி கொடுத்தது, எல்லா அரசாங்கங்களும் கொடுத்துருக்கு. அப்படியான ஒரு பகுதி வந்து இந்த katchatheevu. அது ராமநாதபுரம் ராஜாவுக்கு சொந்தமானது நம்மளோட ரெவின்யூ ரெக்கார்ட்ஸ் படி. நான் வந்து katchatheevu போயிட்டு வந்திருக்கேன் 1970களில். அப்போ ராமநாதபுரத்தில் வந்து எனக்கு ஒரு முகவர், நான் இப்போ வந்து வேளாண்மை அதிகாரி. அந்த முகவர் வந்து ராமேஸ்வரம் பக்கம் சங்கு குளிக்கிற உரிமை பெற்றிருந்தார் கடல்ல. இன்னைக்கு பெரும்பாலும் அந்த பக்கத்துல அதை பார்க்கலாம். அவரோட போட்ல ஏறி ஒரு ஈவினிங் ட்ரிப் மாதிரி katchatheevu போனோம். அப்போ katchatheevu பற்றி எவ்வளோ முக்கியத்துவம்லாம் தெரியாது எனக்கு. 21 22 வயசு தான் இருக்கும்.
அந்த காலகட்டத்தில் கச்சத்தீவுல எதுவுமே கிடையாதுங்க. ஒரு சும்மா மனிதர்கள் வாழாத ஒரு தீவு. புனித அந்தோனியாருக்கு ஒரு, நான் பார்த்தப்ப ஒரு குடிசை மாதிரியான ஒரு ஆலயம் தான் இருந்தது, வழிபாட்டு தலம் தான் இருந்தது. பின்னாடி தான் சர்ச்செல்லாம் கட்டினதா சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் போகல. இது எப்போ முக்கியத்துவம் அடைந்ததுன்னா, இந்திரா காந்தி அம்மா ஒப்பந்தத்தின் பேரில் katchatheevu கொடுக்கப்பட்ட போது அதை எதிர்த்து அப்பமே தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டிருக்காங்க. கலைஞர் கொடுக்கக்கூடாதுன்னு முதலமைச்சராக இருக்கும்போது அவர் சொல்லியிருக்காரு. கலைஞர் தாரை வார்த்தார் அப்படின்னு சொல்றதெல்லாம் பொருத்தமற்றது. ஏன்னா அப்படியெல்லாம் தாரை வார்க்க முடியாது. சீடிங் அவே டெரிட்டரிங்கிறது தான் பிரின்சிபிள். ஒரு நாடு தன்னோட நாட்டின் ஒரு பகுதியை இன்னொரு நாட்டுக்கு கொடுக்கணும்னா அதுக்கு வந்து சில விதிமுறைகள் கடைபிடிக்கப்பட வேண்டும். பாராளுமன்றத்தில் வந்து இரு அவைகளையும் தீர்மானம் கொண்டு வந்து நிறைவேற்றப்பட வேண்டும். அப்படியாக இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு கொடுக்கப்பட்ட பகுதி, அதுக்கு பேர் பெருபாரின்னு பேர். 10,000 இந்தியர்கள் வசித்தாங்க. இதே மாதிரிதான் பிரிவினையின் போது அது பாகிஸ்தானுக்கு பெருபாரி இந்திய வில்லேஜ் பாகிஸ்தானுக்கு சொந்தமானதாக மாறுது. அப்போ ஜவஹர்லால் நேரு ஒப்பந்தத்தின் பேரில் அதை கொடுத்தாரு. பசும்பொன் தேவர் அதை எதிர்த்தாரு. எதிர்த்து அவர் ஒரு தீர்வு வைத்தார். என்ன தீர்வுன்னா, பெருபாரியில வந்து 10,000 பேர் வந்து இந்தியர்கள் வாழ்றாங்க. அப்ப அவங்கள வந்து நீங்க அப்படியே ஒட்டுமொத்தமா பாகிஸ்தானுக்கு கொடுக்கறதுல அர்த்தம் இல்லை. சர்வதேச மதிப்பீட்டாளர்களை வச்சு இந்த பெருவாரிக்கு ஒரு வேல்யூவேஷன் போட்டு அந்த பணத்தை வந்து நம்ம பாகிஸ்தானுக்கு கொடுத்துடலாம், ஊர் நம்மகிட்டே இருக்கட்டும்னு அவர் ஒரு தீர்வு வைத்தாரு. பின்னாட்கள்ல ஜெயலலிதா அவர்களும் இதே தீர்வை குறிப்பிட்டு katchatheevu மேட்டர்ல பேசியிருக்காங்க. ஆனா katchatheevu தாரை வார்க்கும் போது அங்க யாருமே வசிக்கல. மீனவர்கள் பெரும்பாலும் ஓய்வு எடுக்கிறதுக்கு, வலைகளை உலர்த்துவதற்கு இப்படி பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு நாட்டு மீனவர்களும் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அப்ப என்னாச்சுன்னா, அப்போ பொக்ரான் அணுகுண்டு வெடிப்பு சோதனை, இந்தியாவுக்கு எதிராக வந்து பாகிஸ்தான் கண்டன தீர்மானம் கொண்டு வருது. ஏற்கனவே இந்திரா காந்தி அம்மாவுக்கும் சிறிமாவோ பண்டாரநாயக அவர்களுக்கு இடையில ஒரு பெரிய புரிந்துணர்வு நட்பு இருந்தது. இந்த கண்டன தீர்மானம் வரும்போது இந்தியா வந்து பல நாடுகளின் ஆதரவு கேட்டது. இலங்கை நமக்கு ஆதரவா ஓட்டு போட்டது. இதுல எல்லாம் ஒரு சாஃப்ட் கார்னர். அப்ப இந்த பிரச்சனையை தீர்க்கணும் என்று வரும்போது ஏற்கனவே இருந்த பல பிரின்சிபிள்ஸ் அடிப்படையில கான்டினென்டல் ஷெல்ஃப் வரையறை, அதாவது இந்த நாட்டின் ஒரு பகுதியாக இருந்தால் சீடிங் அவே டெரிட்டரிங்கிறது வந்துடும். நாட்டின் ஒரு பகுதியை கொடுத்தல், அதைத்தான் நீங்க தாரை வார்க்கிறதுன்னு சொல்லணும். இது வந்து நாட்டின் எல்லையை வரையறை செய்தல், மறு வரையறை செய்தல். என்ன காரணம்னா, சிலோன் வந்து பார்ட் ஆஃப் இந்தியா தான் ஒரு காலத்துல. என்னோட ஸ்கூல் டேஸ்லயே மெட்ராஸ்ல வந்து நான் ட்ரெயின்ல டிக்கெட் எடுத்தா கொழும்புக்கு போயிடலாங்க. போட் மெயில்னே பேர் அதுக்கு. ஏன்னா நடுவில் போட் வரும், தனுஷ்கோடி வரைக்கும் நீங்க ட்ரெயின்ல போயிருவீங்க. அந்த பாதை அழிஞ்சு போச்சு அந்த புயல்ல. எனக்கு 8th standard அந்த ரேஞ்சு. அதுக்கு பிறகு ஒரு ஸ்டீமர் தனுஷ்கோடி வரைக்கும் ரயில். நம்ம மெட்ராஸ்ல வந்து கொழும்புக்கு டிக்கெட் எடுக்கலாம், நடுவில் இருக்க ஸ்டேஷன்லையும் கொழும்புக்கு டிக்கெட் எடுக்கலாம். எங்கள் ஃபாதர்லாம் வந்து கொழும்புல பணியாற்றினவர் தான்.
அப்போ தனுஷ்கோடியில வந்து அந்த போட்டை பிடிச்சி நம்ம திருப்பி அங்க ட்ரெயினுக்கு மாதிரி கொழும்புக்கு போயிடலாம். அப்படியெல்லாம் இருந்த காலம். ஸோ நமக்கும் அவங்களுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை, ஒரே நாடு. இலங்கை சுதந்திர போராட்டமே நடத்தலைங்க. இந்தியாவுக்கே சுதந்திரம் கொடுத்த பிறகு அவ்வளவு சின்ன நாடை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்றதுன்னு அப்படியே விட்டு போயிட்டாங்க. நாளையில இருந்து நீங்க எல்லாம் சுதந்திரம் விட்டாங்க அப்படியான ஒரு விஷயம் அது. அப்போ அந்த எல்லை மறுவரை செய்யும் போது அந்த 70களில் வந்து நம்ம கச்சத்தீவை அவங்களுக்கு கொடுத்தோம். அதாவது நம்மளோட உரிமையை நம்ம விலக்கி கொண்டோம். இரு நாட்டு மீனவர்களுக்கும் உரிமை இருந்துச்சு. அப்புறம் வலைகளை உலர்த்துவதற்கு ஒரு ஒப்பந்தம்லாம் போடப்பட்டது. அதெல்லாம் காலப்போக்கில் சரியா வரல. இன்றைய தேதிக்கு நம்ம மீனவர்களுக்கு அது பிரச்சனையா இருக்கு. என்னன்னா ரொம்ப ஈஸியா அந்த போட்டு எல்லையை தாண்டிடும். சர்வதேச எல்லையெல்லாம் குறிப்பதற்கு கடல்ல போர்டெல்லாம் வைக்க முடியாது, ரொம்ப ஈஸியா தாண்டிடுவாங்க. சில மீனவர்கள் அங்க மீன் வளம் அதிகமா இருக்குன்னு தாண்டுறவங்களும் உண்டு. அதையும் நம்ம இல்லைன்னு சொல்லக்கூடாது. நீங்க ராமேஸ்வரம் ராம்நாட் பக்கம் போய் விசாரிச்சீங்கனாலே தெரியும். இப்ப கச்சத்தீவை நம்ம மீட்க முடியுமா? முடியவே முடியாது, இம்பாசிபிள்ங்க. அதிகபட்சம் என்ன செய்யலாம்? இந்தியா வந்து இலங்கைக்கு நிறைய உதவி செஞ்சிருக்கு, உண்மைதான். அப்போ கச்சத்தீவுல நம்ம ஒரு குத்தகை உரிமை பெறலாம். அதான் பெருபாரி தீர்வு தான். 100 வருஷத்துக்கு குத்தகை உரிமை. அதுக்கு இலங்கைக்கு நம்ம ஏற்கனவே பல உதவிகள் செய்யறோம். இன்னும் ஏதாவது அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து அதுக்கு ஈடாக நம்ம இதை கேட்கலாம். என்ன காரணம்னா, ஒரு நாட்டின் பகுதியாக ஆயிடுச்சு, அதை நம்ம மீட்டெடுக்கிறதுனா போர் தான் தொடங்கணும். அது எப்படி மீட்டெடுக்க முடியும்? ஸோ அது இம்பாசிபிள் சொல்யூஷன். நீங்க என்னதான் சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டாலும் அது சொல்யூஷன் நிறைவேறவே நிறைவேறாது. அதை விட பெட்டர் ஐடியா எதுன்னா இதுதாங்க. ஏற்கனவே இது பல முறை விவாதிக்கப்பட்ட விஷயம்தான் இந்த பெருபாரி மேட்டர்ல. இதை தாண்டி வேற வழி இல்லை. இது போக நமக்கும் சில பகுதிகள், இலங்கை சொந்தம் கொண்டாடிய சில பகுதிகள், அதை கன்னியாகுமரிக்கு அந்த பக்கம் இருக்கிற பகுதிகள் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இரு நாடுகளுமே வந்து பல்வேறு அது என்ன சொல்ல, ஒரு ஜியோ பொலிட்டிக்கல், ஒரு சர்வதேச அரசியல் இதுல இருக்கு. இது வெறுமனே வந்து ஒரு சாதாரண அரசியல் மாதிரி ஜெய்சங்கர் பேசுற மாதிரி அண்ணாமலை பேசுற மாதிரி எல்லாம் பேச முடியாது. ஜெய்சங்கருக்கெல்லாம் எல்லாம் நல்லா தெரியுங்க, அவர் வெளியுறவுத்துறை அமைச்சர் இருந்தாலும் அரசியலுக்காக பேசுறாரு. அப்போ கச்சத்தீவை நீங்கள் தான் தாரை வார்த்தைகள் மீட்டு கொண்டு வாருங்கள் அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. இலங்கைக்கு ஸ்ட்ராட்டஜிக் அட்வான்டேஜ், அதுல பிரச்சனை என்ன வந்துச்சுன்னா, விடுதலை புலிகள் காலகட்டத்தில், அப்போ தராசெல்லாம் வந்து ரொம்ப ஆக்டிவா இருந்த காலகட்டத்தில் புலிகள் வந்து அவங்களோட செய்திகள் புகைப்படங்கள்லாம் கொடுத்து விடணும்னா நம்ம நைட்டு சொன்னோம்னா மறுநாள் ஈவினிங்குள்ள அங்கேருந்து போட்டு மூலமா நமக்கு டெலிவரி ஆயிரும் பத்திரிகைக்கு, சென்னையில் இருக்க பத்திரிகைக்கு. என்னன்னா நடுவுல katchatheevu இருக்கும்போது யாழ்ப்பாணத்துல இருந்து katchatheevu, கச்சத்தீவுல இருந்து ராமேஸ்வரம், அங்கேருந்து ரயிலை பிடிச்சி ராமேஸ்வரம், அப்புறம் ராம்நாடு ரயிலை பிடிச்சி இங்கேயே சென்னைக்கே வந்து சேர்ந்துருங்க. நீங்க அந்த காலகட்டத்தில் வேலை பார்த்த எந்த பத்திரிகையாளர்கிட்ட கேட்டாலும் இதை சொல்லுவாங்க. அப்புறம் ராஜீவ்காந்தி அங்க தாக்கப்பட்ட சம்பவம் அது அதிர்ச்சி ஆச்சு. அப்புறம் இங்க வந்து ராஜீவ்காந்தி ஸ்ரீபெரும்புதூர்ல கொலையான சம்பவம், இதுல வந்து நமக்கு உறவெல்லாம் கசந்தது. இதுதான் உண்மை.
இப்போ இத்தனை வருஷம் கழிச்சு katchatheevu மீட்போம்னு சொல்றது காரிய சாத்தியம் கிடையாது. மீனவர்களுக்கு உண்மையிலேயே நன்மை செய்யணும்னு மோடி அரசு நினைத்தால் இலங்கையை வற்புறுத்தி நம்ம வந்து அதன் பேர்ல ஒரு குத்தகை உரிமை பெறலாம். அது நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். பல நாடுகள் அப்படி குத்தகை உரிமை பெற்றிருக்கு. இப்போ உதாரணமா கிரீன்லாண்டு, ட்ரம்ப் வந்து என்ன சொல்றாரு, கிரீன்லாண்டை எங்களுக்கு சொந்தமாக்குங்கன்றாரு. ஏன் அப்படி சொல்றாருன்னா, அங்க அவங்க வந்து ஒரு கடற்படை தளம் குத்தகைக்கு வச்சிருக்காங்க. அது வந்து கிங்டம் ஆஃப் டென்மார்க்கோட ஒரு பகுதி கிரீன்லாண்டு. ஆனா துண்டா தனியா இருக்கு. ஸ்ட்ராட்டஜிக் அட்வான்டேஜ் என்னன்னா, அது வழியா வந்தா ஏசியாவுக்கு கப்பல் போக்குவரத்து ஈஸி. ஸோ ட்ரம்ப் அதிரடியா சொல்றாரு, கிரீன்லாண்டு எங்கிட்ட கொடுத்துட்டு போங்க அப்படின்னு. அந்த கிரீன்லாண்டுல இருக்கிற மக்கள் வந்து அதை விரும்பல, ஏன்னா அவங்க தனி நாடா இருக்காங்க. அப்படின்னா கிரீன்லாண்டோட ஒரு பகுதி குத்தகைக்கு எடுத்தல், இப்ப ஏற்கனவே குத்தகை எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. அப்படியான உரிமைகள் தான் நம்ம பெற முடியுமே தவிர, சர்வதேச அரசியல்ல ஒரு நாட்டின் எல்லையை நம்ம வந்து அந்த நாட்டிடமிருந்து புடுங்குவது இதெல்லாம் வந்து நடக்கிற காரியம்.
சென்னை மாநகர முன்னாள் மேயர் சைதை துரைசாமி ஒரு அரசியலிருந்து ஒதுங்கியிருந்தார். ஆனால் திடீர்னு ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு, அதிமுக எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை. அதற்கு பின்னர் பாஜகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் அப்படின்றதையும் அவர் வலியுறுத்துறாரு. இதுக்கு அதிமுக IT wing சார்பில் அவருக்கு விமர்சனங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தேர்தல் நேரத்தில் மட்டுமே வருபவர், கெஸ்ட் ரோல் அப்படின்லாம் அவர் மீதான விமர்சனத்தை வைக்கிறாங்க. ஆனா சைதை துரைசாமி சொல்லக்கூடிய விஷயத்துல நீங்க மூத்த பத்திரிகையாளர், அதிமுகவை ஆரம்ப காலத்திலிருந்தே பார்த்துக்கிட்டு வந்தவர். திருப்பத்தூர் இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் திமுக கூட்டணி, அந்த வேட்பாளர் அருணகிரியை எம்ஜிஆரை வலிய சென்று ஆதரித்தார். அதற்கு காரணம், அப்ப நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரசுடன் அதிமுக கூட்டணியில் இல்லை, அந்த 2 இடம் தான் வெற்றி பெற்றுச்சு. மத்திய அரசுடன் கூட்டணி இல்லை என்றால் மாநிலத்தில் கட்சி நடத்துவதோ இல்லை ஆட்சியை பிடிப்பதோ அவ்வளவு சிரமம் அப்படின்றது போல அவர் அறிக்கை இருக்குது. அதுதான் யதார்த்தமா, இல்ல இந்த பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று சைதை துரைசாமி வலியுறுத்துவதில் வேற ஏதாவது காரணம் இருக்கா?
பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைப்பது வைக்காது அதிமுக உட்கட்சி விவகாரங்க. அதுல நம்ம கருத்து சொன்னோம்னா ஒரு மூத்த பத்திரிகையாளர்னா பார்வையாளனா தான் சொல்ல முடியும். ஆனா சைதர்சாமி சொன்ன வரலாற்று சம்பவம் இருக்குல்லையே, அது சரிதான். ஏன்னா நான் ஆரம்ப காலத்துல அட்டன் பண்ண பிரஸ் மீட்ல அதுவும் ஒண்ணு. இடைத்தேர்தல் வந்துருச்சு திருப்பத்தூர்ல. எம்ஜிஆர் அவர்கள் வந்து கேண்டிடேட் அறிவிக்க போறாருன்னா அந்த மீட்டுக்கே நாங்க போனோம். ஆனா அவர் வந்து என்ன விளக்கம் கொடுத்தாரு அப்படின்னா, ஒரு தொகுதியில ஒரு மரணம் அடைந்து தொகுதி காலியானா அந்த எந்த கட்சி ஜெயிச்சதோ அந்த கட்சியே தொகுதியை விட்டு கொடுத்துருவோம்னு ஒரு வியாக்கியானம் கொடுத்தாரு. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அதனால வந்து திருப்பத்தூர்ல வந்து காங்கிரஸ் வேட்பாளர் இறந்தார், காங்கிரஸே வந்து அங்க நிக்கணும் அப்படின்னு அவர் சொன்னாரு. அது அப்போ அவரோட கூட்டணி கட்சிகளே ஏத்துக்கல. அப்போ என்ன சொல்லப்படுதுன்னா இதே தான், அதாவது மத்தியில இந்திரா காந்தி அம்மா ஆட்சிக்கு வந்துட்டாங்க. ஏற்கனவே எம்ஜிஆர் ஆட்சி வந்து கலைக்கப்பட்டது அதுல. அப்புறம் திருப்பி வந்து சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று வந்தார். மத்திய அரசோட ஒரசல் போக்கை கடைபிடிக்க வேண்டாம்னு அவர் நினைச்சாரு. அவரு முதல்ல இருந்தே ஒரசல் போக்கை கடைபிடிக்கிறது இல்லை.
மொரார்ஜி தேசாய் வந்து பிரதமரான பிறகு குட்டி குட்டி மாநிலம் எதுக்குங்க யூனியன் டெரிட்டரியா இருக்கணும், அது வெட்டி செலவு, அவர் ரொம்ப சிக்கன பேர் வழி, வெட்டி செலவு, அதனால அங்கங்க இருக்கிற யூனியன் டெரிட்டரியை பக்கத்துல இருக்க பெரிய மாநிலத்தோடு இணைச்சிடலாம். உதாரணமா பாண்டிச்சேரியும் காரைக்காலையும் தமிழ்நாட்டோட இணைச்சிடலாம். இப்படி பல உதாரணங்கள் ஒரு அகில இந்தியாவில சொன்னார். எம்ஜிஆர் அதை ஆதரிச்சாரு. பாண்டிச்சேரியில பெரிய எதிர்ப்பு, பாண்டிச்சேரியில நடந்த பெரிய கலவரம் அதுதாங்க. கடைசியில் என்னாச்சுன்னா 74 தேர்தலில் அதிமுக பாண்டிச்சேரியை கைப்பற்றி இருந்தது. இன்னைய தேதி வரைக்கும் அதிமுக ஓட்டு வங்கி கிடையாது. உடனே எம்ஜிஆர் வந்து மொரார்ஜி தேசாயோட கருத்தை ஆதரிச்சார், அதாவது பிரதமரோட கருத்தை ஆதரிச்சார். அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும். அதே மாதிரிதான் திருப்பத்தூரும் இந்திரா காந்தி அம்மா வேட்பாளர் நிறுத்தட்டும்னு அவர் விரும்பினார். கடைசியில் அப்படிதான் நடந்தது. அதிமுக ரூலிங் அதிமுக வேட்பாளரை நிறுத்தலை. அதுக்கு பிறகு மதுரையில உலகத்தமிழ் மாநாடு, அதுக்கு வந்து இந்திரா காந்தி அம்மா வரவழைத்து, அதுக்கு முன்னாடின்னு நினைக்கிறேங்க, அது சரியா எனக்கு தேதி தான் சரியா ஞாபகம் இல்லை, இதெல்லாம் 80கள் நடந்த விஷயம். வரவழைத்து அப்படி ஒரு சமரச போக்கோடைய தான் அவர் தொடர்ந்தார். அப்புறம் இந்திரா காந்தி மரணம், அதுக்கு பிறகு எம்ஜிஆர் அவர்களுக்கு அதுக்கு முந்தி உடம்பு சரியில்லாம போனது, இதெல்லாம் வரலாறு தான். மத்திய அரசா பகச்சுக்கிட்டு மாநிலங்கள்ல வந்து ஒரு ஸ்மூத்தான ஆட்சி நடத்த முடியாது என்பது எம்ஜிஆரின் கருத்து. இப்போ வந்து மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையில பெரிய மோதல் போக்கை நம்ம பார்க்கிறோம். இந்த நேரத்துல சையத் துரைசாமி அவர்கள் சுட்டி காட்டிய அந்த வரலாற்று உதாரணம் சரிதான்.
அண்ணாமலை பாஜக மாநில தலைவரா இருக்கிறாரு. ஆனா மாநில தலைவர் மாற்றம், இவரே தொடருவார், இல்ல மாற்றம் நிகழும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்து டெல்லியில போய் நான் தொண்டனாகவே நான் பயணிப்பேன்னு அவர் சொன்னாரு. ஆனா திடீர்னு மாநில தலைவர் போட்டியில நான் இல்லை அப்படின்னு நேற்று சொல்லியிருக்காரு. அப்படின்னா வேற யாரையாவது நீங்க கை காட்டினீங்கன்னா அதுவும் இல்லை அப்படின்றாரு. புதுசா ஒரு தலைவர் வரட்டும், அப்ப நிறைய பேசலாம் அப்படின்றாரு. இதெல்லாம் போக தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்பதுல நான் தொடர்ந்து முயற்சிப்பேன் அப்படின்றாரு. இப்ப அதிமுக கூட ஒருவேளை கூட்டணி அமைந்தால், அது வெற்றி பெற்றால் அப்ப அமைகிறது அந்த ஆட்சி எப்படி இருக்கும் அப்படின்றது அவருடைய கருத்தை எப்படி நம்ம பாக்குறது? பாஜக மாநிலத்துல அண்ணாமலைக்கு பாஜகவில் தலைவராக நீடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? ஏன்னா ஒரு பக்கம் அவருக்காக வரிந்து கட்டி கொண்டு நிறைய பேர் சப்போர்ட் செய்யறதையும் பாக்குறோம் நம்ம. ஊடகங்கள்ல ஊடகவியலாளர்களே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அவர் இருந்தாதான் பாஜக இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. இதுல என்ன சாத்தியம் இருக்கு?
அண்ணாமலை சொல்றதுல ஒரு விஷயம் சரிங்க, நிஜமான போட்டியெல்லாம் கிடையாது. நான் 2009 காலகட்டத்தில் பாரதிய ஜனதாவுக்கு வெப்சைட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். அப்போ அவங்களோட ஒரே நாடு பத்திரிகை இதுக்கெல்லாம் கமலாலயத்திலே தான் அறை. அப்பதான் வந்து மாநில தலைவர் தேர்தல் நடந்துச்சு. அதாவது இலகணேசன் போய் பொன் ராதாகிருஷ்ணன் வர்ற காலகட்டம் அருகிலிருந்து பார்த்திருக்கிறேன். மாநில தலைவர் தேர்தல்னு சொன்னாலும் அண்ணாமலை சொல்ற மாதிரி 50 பேர் போட்டிட்டு ஓட்டு போட்டு அப்படி கிடையாது. கன்சென்சஸ் அடிப்படையில் தான். ஆனா பல பேர் மோதுவாங்க, 4-5 பேர் மோதுவாங்க. மேலிடம் வந்து அப்படியே அது சமரச முயற்சியாக இன்னார் அப்படின்னு சொல்லுவாங்க, அவ்வளவுதான், அவர் மாநில தலைவர். இப்படிதான் போகுது அது. அதுல போட்டி இல்லைன்னு சொல்றது மேலிடம் விரும்பலன்னு தான் அர்த்தம். மேலிடம் விரும்பி இருந்தா இவர் தானே.
அப்போ ஏதோ ஒரு வகையில மேலிடம் வந்து அண்ணாமலை தொடர்வதற்கு ஏதோ ஒரு நிபந்தனையை சொல்லியிருக்கோம், அதிமுக கூட்டணின்னு சொல்லியிருக்கலாம். இந்த அந்தரங்க பேச்சு நமக்கு தெரியாது, யூகம்தான். அப்ப என்ன சினோரியா, அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி வந்துரும் அப்படிங்கிற பேச்சு வர்றதுல எடப்பாடி பழனிசாமிக்கே பெரிய ஆர்வம் இருக்க மாதிரி தெரியல. சமீபத்தில் நடந்த இஷ்யூஸ், இப்போ வக்ஃபுல வந்து அவங்க வந்து பாரதிய ஜனதாக்கு எதிர்ப்பாக தான் இருந்தாங்க, ராஜ்யசபாலையும் பாரதிய ஜனதாக்கு எதிர்ப்பாக தான் ஓட்டு போட்டாங்க. அப்போ இதுல பாரதிய ஜனதா வக்ஃபு மிகப்பெரிய சமூக சீர்திருத்தம்னு பேசுது. தமிழ்நாட்டில் பிஜேபி தவிர எல்லா கட்சியும் எதுக்குது. இப்போ பிஜேபி ஐசோலேட்டட் பார்த்து, அதாவது அது மட்டும் தனி ஆவர்த்தனம் வாசிச்சுக்கிட்டே இருக்கு. அது அவங்க ஓட்டு வங்கியை பெருக்கிறதுக்கான உத்தி. அதாவது அதை தான் அண்ணாமலை நேற்றை கூட வக்ஃபு பத்தி ரொம்ப நேரம் பேசிட்டு தான் நீங்க ஆரம்பத்துல கேட்ட கேள்விக்கான பதில அவர் சொன்னார். இப்போ வக்ஃபு வந்து ஏழை முஸ்லிம்களுக்காக இந்த மாற்றம் கொண்டு வரப்படுகிறது, இதுதான் நல்லது அப்படிங்கிறது அண்ணாமலையோட கருத்து. நீதிமன்றம் ஃபைனலா இன்னும் சொல்லணும். என்ன காரணம்னா, ஹிந்து என்டோமெண்ட்டுக்கு ஒரு சட்டம், கிறிஸ்டின் என்டோமெண்ட்டுக்கு ஒரு சட்டம், முஸ்லீம் என்டோமெண்ட்டுக்கு ஒரு சட்டம்னு நம்ம கொண்டு வர முடியாது. இப்போ ஒரு முஸ்லீம் என்டோமெண்ட், அதுக்கு முஸ்லீம் மட்டும்தான் வந்து பங்கு கொடுக்கணும்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ நான் விரும்புகிறேங்க, நான் படித்த பள்ளிக்கூடம் அது வந்து இஸ்லாமிய பள்ளிக்கூடம், நான் இப்போ நல்லா வசதியாக இருக்கேன், நான் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன்னா, நான் ஹிந்துவாக இருந்தால் இப்போ அதுக்கு செய்ய முடியாது, ஏன்னா அது வக்ஃபு கீழ வருது. இப்படி அதில் ப்ராக்டிக்கலாக கான்ஸ்டியூஷனல் சிக்கல் நிறைய இருக்கு. அது சுப்ரீம் கோர்ட் தான் தீர்மானிக்கணும். ஆனால் அண்ணாமலை வந்து அவர் மும்மொழி கொள்கையாக இருந்தாலும் சரி, இல்லை வக்ஃபா இருந்தாலும் சரி, டீலிமிட்டேஷனாக இருந்தாலும் சரி, அவர் வந்து கம்ப்ளீட்டா அவரோட கொள்கைகள் என்பது தமிழ்நாட்டு அரசியலுக்கு நேர எதிராக இருக்கு. அப்ப அதை வைத்து வந்து இங்க ஓட்டு வங்கி உருவாக்க முடியாதுன்னு அதிமுக நினைக்கலாம். அதிமுக ஓட்டு 20%, பிஜேபி ஓட்டு 18%, ரெண்டையும் கூட்டினா 38%. அதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. என்ன காரணம்னா, அப்படி கூட்டியெல்லாம் வந்து கரெக்டா அப்படி ஓட் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுங்க. எத்தனையோ வாட்டி பார்த்ததுதான் அதெல்லாம். ஜனங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா வந்து ஓட்டு போட மாட்டாங்க. அப்ப பிடிக்கணும்னா கோர் ஓட் பேங்கை நம்ம மெயின்டைன் பண்ணணும். கோர் ஓட் பேங்க்னா நம்ம கட்சிக்கு ஆதரவாக இருக்கிறவங்க நம்மளோட ஓட்டை அப்படியே போடணும். கூட்டணி கட்சி நிற்கும் போது கூட்டணி கட்சிக்கு அப்படியே மாத்தி கொடுக்கணும். இதெல்லாம் வந்து ஒருங்கிணைப்பு வேணும். ஒரு வருஷத்துக்கு கழிச்சு தான் தேர்தல் வருது. ஒருங்கிணைப்பு எப்பவுமே ஏற்படுத்திடலாங்கிறதுக்காக தான் கூட்டணி முயற்சியெல்லாம் இப்பவுமே தொடங்குறாங்க. ஆனால் அண்ணாமலை தொடர்ந்து வந்து அந்த கூட்டணியெல்லாம் தேவையில்லை, இவ்வளோ பெரிய நேஷனல் பார்ட்டி எதுக்கு வந்து நம்ம இன்னொரு கட்சியோட கூட்டணி வைக்கணும், நம்மளே முயற்சி பண்ணி ஓட்டு வங்கியை உயர்த்தணும். அதிமுக ஊழல் கட்சி தான், அதிமுக ஃபைல்ஸ் நாங்கள் வெளியிடுவோம், இப்படியெல்லாம் அவர் சொன்னவர் தான். என் பேச்சை நான் மாற்றி சொல்ல மாட்டேன்றாரு. அப்படின்னா அதான் அவரோட பேச்சு. அப்படின்னா தமிழ்நாட்டின் நல்லாட்சி வரணும் அப்படின்னா பிஜேபி அதிமுக கூட்டணின்னா அது பழையபடி பழைய நிலைமை தான், ஒரே குட்டையில் ஊறிய ரெண்டு மட்டைகள் கதை தான். அப்படின்னா அண்ணாமலை விரும்புகிற நல்லாட்சி அப்படின்னா அண்ணாமலை தானே அது கொடுக்க முடியும். அப்படின்னா எனக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா நான் இன்னொரு கட்சியை தொடங்குவேன்னு சொல்றாருன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
என்ன காரணம்னா, தேசிய கட்சியில வந்து மாநில தலைவர்கள் அவங்க வந்து தனிப்பட்ட முறையில வளரவே முடியாது. வளர்ந்தா அது ஏதோ ஒண்ணு, இன்னைக்கு 3 வருஷங்க டென்யூரு, 5 வருஷத்துல மாத்துவாங்களே. இப்ப தமிழிசை வளர்ந்து வந்தாங்க. நான் அவங்களோட தந்தி டிவி மக்கள் மேடையெல்லாம் கலந்துட்டு இருக்காங்க, ரங்கராஜ் பாண்டியன் நடத்துனது. பெரிய வரவேற்பு இருக்குங்க. நானே ரொம்ப ஆச்சரியப்பட்டேன், பரவாயில்லையே எவ்வளவு பெரிய வரவேற்பு இருக்கு அப்படின்னு. அப்புறம் மாத்தி ஹைதராபாத் கவர்னர் அனுப்புனாங்க. இனிமே இப்போ வந்து திருப்பி அரசியல்ல அவங்க கீழே இருந்தா வந்துட்டு இருக்காங்க. என்னன்னா அது போயிடும். சரி, அண்ணாமலைங்கிறவருங்க ஒரு அவரே சொல்றது 2020 கட்சியில சேர்ந்தேன்னு. எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 வருஷமா அவர் பேர் அடிபடுது. அவர் என்ன தமிழ்நாடு பேரை மாத்தணும்னு தியாகம் பண்ணாரா, இல்லை உண்ணாவிரதம் இருந்தாரா, இல்லை வந்து கொள்கைகளுக்காக எல்லாம் வந்து சிறைப்பட்டு போனாரா? அவர் என்ன பண்ணாரு? அண்ணாமலை யார்? 3 வருஷத்துக்கு முன்னாடி பாரதிய ஜனதாவின் மேலிடம் விரும்பியதால் இங்கு வந்து நியமன தலைவரானார். அவருக்கு RSS சித்தாந்தத்தை பத்தி என்ன பயிற்சி இருக்கு அது கேளுங்க. 5 நிலை பயிற்சி இருக்காங்க, ஒரு நிலை எடுத்திருப்பாரா? 10 வருஷம் IPS ஆஃபீஸரா இருந்தாரு. அவரே பல நேரங்களில் சொல்லுவாரு, நீங்க எல்லாம் வந்து ஊடகவியலாளர்கள்லாம் ஃபீல்டில் நின்று கேள்வி கேட்குறீங்க, அங்க டிபேட்ல உட்காந்துருக்கவங்களாம் ஏசி ரூம்ல உட்காந்துட்டு பேசுறாங்க. டிபேட்ல இருக்கவங்களாம் ஏசி ரூமுக்கு நேரா போகல, எல்லாரும் ஃபீல்டில் வேலை பார்த்துட்டு தான் அப்புறம் அங்க போயிருக்கோம். இவரே தான் வந்து ஏசி ரூம்ல இருந்து ஏசி ரூமுக்கு வந்திருக்காரு. அப்புறம் ஏர்போர்ட்ல எல்லாம் பேட்டி கொடுக்காம அண்ணாமலை வந்து தொண்டனாவே காலம் கழிச்சிருவாரா? அதெல்லாம் பம்பாத்துங்க, நான் தொண்டனாக இருக்க தயார் அப்படின்னா ஏர்போர்ட்ல ரெகுலர் கியூல நின்று செக்யூரிட்டிட்ட உங்க ஐடி கார்டை காட்டி அப்புறம் வந்து செக்இன் கவுண்டர்ல ரெகுலர் கியூல நின்று போயிருவீங்களா? இவ்வளவு நீங்க என்ன அந்தஸ்து என்ஜாய் பண்ணீங்க 3 வருஷமா? எப்படி இந்த அந்தஸ்து கிடைச்சது? எப்படி கிடைச்சதுன்னா டெல்லி விரும்பிச்சு கிடைச்சது. நீங்க அண்ணாமலையாவா வளர்ந்து வந்துட்டாரு? டெல்லியில இருந்து எத்தனை 100 கோடி ரூபா பம்ப் பண்ணிருக்காங்க உள்ள உங்களை வளர்க்கறதுக்கு. அவ்வளவு பணம் செலவழிக்காம எப்படிங்க ஒரு தலைவர் வர முடியும்? சரி, ஸ்டாலின்னா கலைஞர் மகன், அவர் எத்தனையோ வருஷம். கலைஞர்னா கீழே இருந்து வராரு, எம்ஜிஆர்னா கீழே இருந்து வராரு. ஏன் சைதை துரைசாமி கீழே இருந்து வந்தார். அவரு எம்எல்ஏ இருந்தப்பெல்லாம் எனக்கு நல்லா தெரியுங்க எவ்வளவு வேலை பார்த்துருப்பாருங்க. இன்னைக்கு வேணா ஓய்வு பெற்றோர்னு சொல்லலாம், கெஸ்ட்ன்னு சொல்லலாம். அப்படின்னு நான் அவரை அப்படி பார்க்க மாட்டாங்க. அவர் எம்ஜிஆர் மன்றத்துல இருந்து வந்தாருங்க. எம்ஜிஆர் அந்த காலத்திலேயே வந்து மன்றத்துக்கெல்லாம் தனி குடி வேணும்னு எம்ஜிஆர்டியே சண்டை போட்டவர். அப்படி நம்ம ஒருத்தரை அப்படி ஒரு மலினமாலாம் மதிப்பு போடக்கூடாது. அவங்களோட வந்த பாதை என்ன, நான் எவ்வளவு கீழே இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்க இந்த நிலைமைக்கு. அவரவர்களுக்கு அந்த ஏஜ் முதிர்ச்சி காரணமாக பல தடுமாற்றங்கள், முடியல, இப்படி பல ரீசன்ஸ் இருக்குங்க. அதனால அரசியலில் ஒரு கெஸ்ட் ரோல் அதெல்லாம் அர்த்தம் இல்லை. அவர் சீனியர் பர்சனா ஒரு அட்வைஸ் தராரு, ஏத்துங்க ஏத்துக்காம போங்க. நான் சீனியர் பர்சனா ஒரு அட்வைஸ் தரேன், ஏத்துங்க ஏத்துக்காம போங்க. ஆனா எது சாத்தியம்? அண்ணாமலை தொண்டராகவே நீடிப்பது பாரதிய ஜனதாவில் என்பது அது சும்மா வாய்ஜாலம் தான். ஏன்னா தொண்டனா நீடிக்கவே முடியாது யாராலையும், எந்த தலைவராக இருந்தாலும் சரி. பதவி இல்லை அப்படின்னா பவுசு இல்லை. யார் வந்து உங்களை வரவேற்பா பதவி இல்லைன்னா?
அண்ணாமலைக்கே தனி மவுஸ் இருக்கு அப்படின்னா அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிச்சுதான் நிரூபிக்கணும். எனக்கே செல்வாக்கு இருக்குங்க, நான் 4 வருஷமா நூக்கன் கார்னர் கிராமங்களுக்கெல்லாம் போயிருக்கேன், ஜனங்களை எல்லாம் அப்படியே ஹார்ட் டு ஹார்ட் பேசியிருக்கேன் அப்படின்னா தனி கட்சி ஆரம்பிச்சு அந்த கொள்கையெல்லாம் முன்வைத்து, சரி விஜயகாந்த் அரசியலுக்கு வந்தாருங்க, சினிமா ஸ்டாரா இருந்தா வந்தாரு. வந்தவர் எவ்வளவு வேலை பார்த்திருக்காரு? 2004 2005 காலகட்டத்தில் மதுரையில ரசிகர் மன்ற மாநாடு, 2006 முதல் தேர்தல், 2009 ரெண்டாவது தேர்தல். இப்ப விஜய் வந்து அரசியலுக்கு வர்றாரு. இப்ப கடைசியில இருக்கிற இதான் என் கடைசி படம், ஜனநாயகம் தான் கடைசி படம்னு சொல்லிட்டாரு. அப்புறம் ஒரு வருஷம், இன்னும் ஒரு வருஷம் கஷ்டப்படணும். சரி, கஷ்டப்படாம வர முடியாது. எல்லா ஃபீல்டுக்கும் போகணும்ல, டஸ்ட்ல இருந்து எல்லாத்தையும் வாங்கணும்ல. அவன் அவன் கையை குலுக்குவான். சிவாஜி எல்லாம் கையை குலுக்குனா மோதிரத்தை உருவிட்டு தான் விடுவானுங்க. மோதிரம் போயிடுச்சுங்க அவருக்கு. 1988 தேர்தல் பிரச்சாரத்தோட காருக்கு வெளியில கையை நீட்டினாரு, பார்த்தா திரும்பி பார்த்தா மோதிரத்தை காணும். அதுல இருந்து அவர் விரல்ல மோதிரம் போடுறதே விட்டுட்டாரு. நீங்க ஃபீல்டுக்கு வாங்க, நச்சு எடுத்துருவாங்க உங்களை. எல்லா பிரச்சனையும் சொல்லுவாங்க. எல்லாரும் சாலை வசதி சரியில இருந்து கக்கூஸ் அடைச்ச வரைக்கும் எல்லா பிரச்சனையும் உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. போதும் போதும் ஆயிரும். இப்ப நீங்க பாதுகாப்பு வளையத்துக்குள்ள இருக்கீங்க. நான் அண்ணாமலையே ஸ்பெசிஃபிக்கா சொல்றேன், எல்லா தலைவர்களுக்கும் சேர்த்துதாங்க இது. அப்ப தொண்டனா நீடிக்கிறேன்னு சொல்றதுல அர்த்தம் இல்லை. டெல்லியில மத்திய மந்திரியா போறீங்களான்னு கேக்குறாங்க. போகலாம், போகாம இருக்கலாம், அது பாரதிய ஜனதா மேலிடத்தோட விருப்பம் தான். மத்திய மந்திரி அவருக்கு ஒரு கௌரவமான பொசிஷன் கொடுக்கணும்னா மத்திய மந்திரியா போவார். அண்ணாமலை இல்லைன்னா பிஜேபி வீக் ஆகுமானா வீக் ஆகும் தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா அவர் ஒரு மாஸ் கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு. அவருக்குன்னு ஒரு ஆதரவு வளையம். அவங்க டிஜெக்ட் ஆவாங்க. அதாவது 3 வருஷத்துக்குள்ள பிஜேபிக்குள்ள வந்தவங்க அண்ணாமலை உட்பட யாருமே RSS சித்தாந்தத்தை எல்லாம் படிச்சு அறிஞ்சு தெளிஞ்சுக்கிட்டுலாம் வரல. திமுகவை லெப்ட் அண்ட் ரைட் வாங்குறாருங்க, நேரடியாக அட்டாக் பண்றாரு. செந்தில் பாலாஜியை தூக்கி உள்ள வச்சுட்டாரு, உதயநிதியை எதுக்குறாரு, ஸ்டாலினை திட்டுறாரு. இப்படியான பல காரணங்களுக்காக அண்ணாமலைக்கு வந்து ஒரு மவுஸ் இருக்கு. அவங்க டிஜெக்ட் ஆவாங்க, அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. அப்ப அண்ணாமலை இல்லைன்னா பிஜேபியோட ஓட்டு வங்கி குறையும், அண்ணாமலை இருந்தாருன்னா அதிமுக ஓட்டு வங்கி குறையும். இப்படி ஒரு ரெண்டு கட்டா சுச்சுவேஷன்ல இது இருக்கு. அடுத்தடுத்து வர்ற நிகழ்வுகளை தான் நம்ம அதை புரிஞ்சுக்க முடியும்.
நன்றி சார். மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம்.